LIFE Tamil செய்திகள். Saregamapa சிங்கர் கேஷிக் உடன் நடிகை தேவயானியின் மகள் இனியா இருக்கும் கியூட்டான புகைப்படம் வெளியாயிருக்கின்றது. பல பழம்பெரும் நடிகையும் மக்களுக்கு மத்தியில் பிரபல்யமிக்க நடிகையுமான தேவயானியின் மகள் இனியா தற்பொழுது Saregamapa நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார். வரலாற்றில் முன்னிலையில் இருக்கும் நடிகைகளில் ஒருவராக தேவயானி இருந்து வருகின்றார். அவரின் மகள் நடிப்புத்துறைக்கு செல்லாமல் பாடல் துறையில் அவர் தேர்வு செய்து அவரை பயிற்றுவித்து பயிற்றுவித்திருக்கின்றார். சங்கீதத்தில் மனநிறைவான பாடல்களை பாடக்கூடிய ஒரு போட்டியாளராக இனியா மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. Saregamapa நிகழ்ச்சி என்னும் பொழுது பல போட்டியாளர்கள் அதில் கலந்து கொள்வார்கள். ஆனால் அந்த போட்டியாளர்களில் ஒருவராக தன்னுடைய மகள் இருக்க வேண்டும் என்ற விருப்பத்துக்கமைய தேவயானி Saregamapa நிகழ்ச்சியில் போட்டியாளர்களில் ஒருவராக இனியாவை சேர்த்து வைத்திருந்தார். இனியா தற்பொழுது Saregamapa மேடையில் பாடி அசத்தி வருகின்றார். அங்கிருக்கின்ற போட்டியாளருக்கு ரஃப் கொடுக்கக்கூடிய ஒரு போட்டியாளராக இனியா மாறியிருக்கின்றார். அந்தளவு Saregamapa நிகழ்ச்சியில் இம்முறை வெற்றியாளராக இனியா வெற்றி பெறுவாரா, திவினேஷின் ரெக்கார்டை அவரும் பெற்றுக்கொள்வாரா என்று பலராலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன. ஆகவே Saregamapa நிகழ்ச்சியில் வெற்றியாளராக இனியா பெறுவதற்கு LIFE தமிழ் செய்திகள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றன. ஒவ்வொரு சுற்றும் பல கேள்விகளுக்கு விடை அளிக்கக்கூடிய திறமை நிறைந்த பாடல்களை இனியா பாடி வருவதும் தேவயானி இதை அந்த போட்டியாளர்களின் குடும்பங்களுடன் இருந்து ரசித்து வருவதும் பெருமைக்குரியதே.